நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கல் ரேஸில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாக இருக்கிற இரு திரைப்படம் வந்து தற்போதைக்கு பொங்கல் ரேஸில் வந்து கலந்து கொள்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த இரு திரைப்படங்கள் என்னெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நடிகர் ஏகே தலையுடைய அஜித்குமாருடைய குட் பேட் அக்லி திரைப்படமும், அதனைத் தொடர்ந்து மறுபக்கம் வந்து பாலா இயக்கத்தில் arun vijay நடிப்பில் வந்து வணங்கான் திரைப்படமும் வந்து வெளியாக இருப்பதாக வந்து தற்போதைய அப்டேட் வந்து வெளியாக இருக்குதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிவகார்த்திகேயனுடைய அமரன் திரைப்படமும், ஜெயம் ரவியின் பிரதர் திரைப்படமும், கவின் நடிப்பில் வந்து பிளடி பக்கர் திரைப்படம் ஆகிய மூன்று திரைப்படங்கள் வந்து திரையரங்கில் வெளியாக வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து ஜெயம் ரவியோட பிரதர் திரைப்படமாக இருக்கட்டும், கவின் நடித்த பிளடி பக்கர் திரைப்படமாக இருக்கட்டும், இரு திரைப்படங்களுமே வந்து கலவையான விமர்சனம் தாங்க கிடைத்து. ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து இந்த வருடம் வந்து பெரிய வருடமாக அமைஞ்சிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். அவருடைய முதல் நடிப்பில் வந்து 320 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டில் ஓடப்பட்ட திரைப்படம்னு சொன்னால் அமரன் திரைப்படம் தாங்க சொல்லியாகணும். ஆர்மி பேஸில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து இந்த தீபாவளிக்கு வந்து பெரிதுமே வந்து ஒரு ட்ரீட்டாக அமைஞ்சிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். அதனைத் தொடர்ந்து வெளியான சூர்யாவுடைய கங்குவா திரைப்படம் வந்து படு தோல்வி அடைந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக வந்து தற்போதைக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வந்து புஷ்பா 2 திரைப்படமும் விடுதலை 2 திரைப்படமும் வந்து தற்போதைக்கு வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரெண்டு திரைப்படங்கள் வந்து மெயினாக வந்து வெளியாகுதுங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அருமையான இயக்கத்தில் அஜித்குமார் ஜோடியாக திரிசா கிருஷ்ணன், பிரபு, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், யோகி பாபு இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிப்பில் வந்து வெளியாகிற திரைப்படம் தாங்க குட் பேட் உக்லி திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து ஜிவி பிரகாஷோட அருமையான இசையமைப்பு வந்து பேசப்படும்னு சொல்லியிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தாங்க இந்த திரைப்படம் வந்து தயாரிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 275 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த படம் வந்து தற்போதைக்கு வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் 10ஆம் தேதியை வந்து அவங்க வந்து பேஸ் பண்ணி இந்த திரைப்படத்தை வந்து வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன் வந்து முன்னதாக வந்து மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து எஸ் ஜே சூர்யா மற்றும் விஷாலுடைய நடிப்பில் வந்து வெளியாயிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மார்க் ஆண்டனி திரைப்படமே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து அஜித் ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்குமா இல்லையா நம்ம பொங்கலுக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். பொங்கல் ரேஸில் கலந்து கொள்கிற மற்றொரு திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலாவுடைய அருமையான இயக்கத்தில் arun vijay, Roshini பிரகாஷோட அருமையான நடிப்பில் வெளியாக இருக்கிற திரைப்படம் தாங்க வணங்கான் திரைப்படம். வணங்கான் திரைப்படம் வந்து முன்னதாக வந்து சூர்யா வந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. இருவருக்கும் சில பிரச்சனை காரணங்களால் வந்து பாலா வந்து arun vijay வந்து நடிகராக தேர்வு செய்யப்பட்டு இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு பொங்கலை வெளியிடப்படணும்னு சொல்லிட்டு படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கான பாடல்கள் வந்து ஜிவி பிரகாஷும் இசை வந்து சாம் சிஎஸ் வந்து இசையமைச்சிருக்காருங்க. பி ஸ்டுடியோஸ் வந்து இந்த திரைப்படத்தை வந்து உற்பத்தி செஞ்சு தமிழ் திரைப்படமாக தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இந்த திரைப்படத்தோட பேர் சூட்டப்பட்டு இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு பொங்கலுக்கு வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க.
இந்த பொங்கல் ரேஸில் வந்து தற்போதைக்கு வரைக்கும் இரு திரைப்படங்கள் வந்து புக் ஆகிருக்குதுங்க. இன்னும் எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. மற்றொரு சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடித்துள்ள கேம் சேஞ்சர் திரைப்படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட படங்களில் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இன்னும் எந்தெந்த திரைப்படங்கள் வந்து இந்த பொங்கல் ரேஸில் வந்து கலந்து கொள்ள இருப்பதாக தெரியலைங்க. இந்த பொங்கல் ரேஸில் வந்து உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.